வணக்கங்க. நல்லா லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 20 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டங்க, சொக்கனூருங்க. சொக்கனூர்லேருந்து மலைப்பாளையம் போகிற ரோட்டில், அதாவது சொக்கனூர்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் சைட் ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து டோட்டலாக 2 ஏக்கரா 20 சென்ட் இடங்க. இதுக்கு வந்து இது சைட்டோட 30 அடி தடம் வந்து இந்த இடத்துல வந்து டச் ஆகுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா 12 அடியில் ஒரு இட்டாரி தடம் இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் தோட்டமாக இருக்கிறதுனால தோட்டம் அமைச்சு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல அருமையான இடங்க. இல்லை அப்படின்னா ஆப்போசிட்லேயே சைட் இருக்கிறதுனால வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல அருமையான பூமிங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1.25 கோடி சொல்கிறாங்க. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு நேரடியாக இந்த இடத்த வந்து பாருங்கள்.